கோவையில் ஏழு மாத குழந்தைக்கு கண் அறுவை சிகிச்சைக்காக நிதி உதவி வழங்கிய மக்கள் நீதி மய்ய நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்த தம்பதியினர். கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சதீஷ், அவரது மனைவி பிருந்தா. இவர்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்ததில் ஒரு குழந்தை உயிரிழந்து, மற்றொரு குழந்தைக்கு கண் சிகிச்சை குறைபாடு இருந்தது. இந்நிலையில் ஏழு மாத குழந்தைக்கு கண் அறுவை சிகிச்சைக்காக கோவை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு பெற்றோர்கள் அழைத்து வந்தனர். இந்நிலையில் மருத்துவ செலவிற்காக பெற்றோர் உதவி கேட்ட நிலையில், மக்கள் நீதி மய்ய இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் சிக்கந்தர் ஏற்பாட்டில் மக்கள் நீதி மய்ய கோவை கவுண்டம்பாளையம் வடமேற்கு இளைஞர் அணி சார்பில் அந்த தம்பதியினருக்கு இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. இந்நிலையில் குழந்தைக்கு சிகிச்சை முடிந்த நிலையில் கரூர் திரும்பிய அந்த தம்பதியினர் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் அவர்களுக்கும், மாநில துணைத் தலைவர் தங்கவேல், இளைஞர் அணி மாநில செயலாளர் சினேகன் தம்புராஜ், மாவட்ட துணை அமைப்பாளர் மனோகரன், நற்பணி இயக்க மாவட்ட அமைப்பாளர் விக்டர் டேவிட், நகர செயலாளர் கவிதா மற்றும் மக்கள் நீதி மய்ய நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தனர்.
என் பேர் பிருந்தா. எங்கள் ஹஸ்பண்ட் பேர் சதீஷு. எங்கள் பாப்பாவுக்கு கண்ணு பார்வை குறைபாடு இருக்குது. எனக்கு ரெண்டு குழந்த பிறந்துச்சு. அதில் ஒரு குழந்த இறந்து போச்சு. இந்த குழந்தைக்கு கண்ணில் குறைபாடு இருக்கிறதுனால நாங்கள் உதவி கேட்டோம். நீதி மக்கள் நீதி மய்யத்தில் உதவி கேட்டோம். அவங்க எங்களுக்கு பண்ணுறேன்னு சொன்னாங்க. அவங்க எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. எங்களுக்கு காசு தேவைப்பட்டுச்சு. அவங்க எங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். மேலும் உதவி வேணும்னா நான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து நான் அணுகிறேன்.
ஆ சார்.
கமல் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
நீங்கள்
ஸ்நேகன் சாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
தங்க
தங்கவேல் சாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
இளைஞர் சிக்கன் ம்
இளைஞர் அணி சார்பாக சிக்கந்தர் சார் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். கவிதா மேடம்க்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மேலும் உதவி கேட்டால் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நான் உதவி கேட்டுக்கிறேன்.
பண்ணி தருவோம். ம் நன்றி.
நன்றி, வணக்கம்.
எல்லாத்துக்கும் நன்றி. உதவி பண்ண எல்லாத்துக்கும் நன்றி.
இனிமேல் என்னன்னா.
மேலும் எதுவும் உதவி எதுவும் தேவைப்பட்டால் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஒன்றும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள்.
ரொம்ப நாங்கள் இல்லாத ஆளுங்க.
சார் கமல் சாருக்கு ரொம்ப நன்றி. எல்லாத்துக்குமே அவங்க டீம் எல்லாத்துக்கும் நன்றி.